இறைவா, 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 இறைவா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷத்துல 2ஆம் அதிகாரத்தில் 40வது வசனம் வாசிக்கலாமா? பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலன் கொண்டு ஞானத்தினால் நிறைந்தது, தேவனுடைய கிருபையும் அவர் மேல் இருந்தது. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய யாரும் பிள்ளை வளர்ந்து, இது யாரை குறித்து எழுதப்பட்டிருக்குன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நாம கூட என்ன செய்யறாங்க, நிறைய பிள்ளைகள் பெற்றெடுக்கிறாங்க, உலகத்துல வளருது, அது நல்லா படிக்குது, நல்லா உத்தியோகம் போகுது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. எப்படின்னா, கிறிஸ்தவ இல்லாத பிள்ளைகள் நல்ல படிப்புலயும் நல்ல ஞானத்துல தெளிவா இருக்கிறதுல அப்படியே ஆச்சரியமா இருக்கும். எப்படி ஆண்டவரே அப்படின்லாம் கூட கேட்டிருக்கேன் நானு. ஆனா இங்க கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலன் கொண்டு. இதுதான் முக்கியம். எல்லா பிள்ளையும் வளரும், உலகத்துல நல்ல போஸ்டிங் போகும், நல்லா படிக்கும், நல்லா சம்பாதிக்கும், இதெல்லாம் வளருது, இதெல்லாம் எல்லா பிள்ளைக்கும் இருக்கும். ஆனா ஆவியிலே பலன் கொண்டு, இதுதான் முக்கியமான விஷயம். நம்ம ஆவியில பலன் கொண்டு வைக்கிற பிள்ளைங்க அப்படி வளர்க்கணும். ஆவியில பலன் கொள்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெபிக்க வைக்கணும், வேதம் வாசிக்க வைக்கணும். பிள்ளைகளுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கணும், வேதம் வாசிக்க கற்றுக் கொடுக்கணும். சிறு பிள்ளையில யூதா சிறு பிள்ளையில என்ன செஞ்சிருவாங்க, ஒரு 12 வயதுக்குள்ள நியாயப்பிரமாண விஷயம் படிக்க வச்சிருவாங்க. நீங்க பார்த்திருப்பீங்கன்னா, இந்த சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் என்ன செய்யுங்க, அதை படிக்க கற்றுக்கொள்வாங்க. அது அப்பதான் வளருது, ஆவியில வளருது. ஒரு பிள்ளை ஆவியில வளருனா அந்த பிள்ளைகளுக்கு என்ன தெரியும், வசனமும் வார்த்தையும் தெரியும். அது ஆவியில வளர்ற அனுபவம். இன்றைக்கு நாம கூட என்ன செய்யறோங்க, நல்லா வளர்றோம், ஆனா எதுல பலன் கொள்ள மாட்டோம் அப்படின்னு ஆவியில பலன் கொள்ள மாட்டோம். இன்னைக்கு ஆவிக்குரிய திருச்சபைகள்ல, மற்ற திருச்சபைகள்ல பிள்ளைங்க வர்றதுதான், இல்ல நம்ம எல்லாரும் பிள்ளைங்க தானே, அப்ப எல்லாரும் சபைக்கு வருவாங்கதான். ஆனா எல்லாரும் சபைக்கு வந்து நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டேன், நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க ஆவியில வளர்ந்தாங்கன்னா ஆவியில வளர்ந்திருக்க மாட்டாங்க. சரீர பிரகாரமா உலக பிரகாரமா வளர்ச்சியை தான் சாட்சியா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா, நான் வந்து எப்படி ஒரு பைபிள் வாசி முடிச்சேன், ஆண்டவர் என்னோடு கூட இப்படி இடைப்பட்டார், நான் ஆவியில வளர்ந்திருக்கிறேன், அந்த மாதிரி சாட்சிகளை கேட்க வாஞ்சிப்போம். அது மட்டும் இல்ல, ஞானத்தினால் நிறைந்தது. எப்படிப்பட்ட ஆச்சரியமான காரியம் பாருங்க. ஞானத்தினால் நிறைவது கூட ஒரு பெரிய சாட்சி தான். இன்னைக்கு அதுதான் உண்மை. இந்த உலகத்துல வளர்ந்து ஞான குறைவு அதிகமா இருக்கிறது. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், நார்மலா படிக்கிற பிள்ளைங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், அதே மாதிரி காலேஜ்ல வளரணும், அதுக்கப்புறம் இதுதான் இருக்கிற பேரண்ட்டுக்கு. அந்த ஞானம் என்பது வருகிற ஞானம் அதை பெற்றுக்கொள்ளணும் பாருங்க. அந்த ஞானம் மட்டும் வந்துருச்சுன்னு வச்சீங்களேன், அந்த பிள்ளைங்க சரி ஆவிக்குரிய ஜீவியத்திலும் சரி வித்தியாசமா இருப்பாங்க. ஆமென். இன்னைக்கு வர திருச்சபைக்கு வருகிற பிள்ளைகள் எதுல நிறைந்திருக்குன்னு நிறைந்திருக்கலாம். ஆவியில பலன் கொண்டு ஞானத்தினால் நிறைந்திருக்கணும். எப்ப வாழக்கூடாது. ஆவிக்குரிய திருச்சபைக்கு வந்துட்டாங்க, அவங்க பேச்சு நடத்தலாம் எப்ப இருக்குதுன்னா அவங்க ஞானத்துல இன்னும் வளரல, இன்னும் நிறையல அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து அவர் மேல இருந்தது என்ன இது எல்லாரும் கேட்கிறோம், அப்பா என் கிருபை தாங்க, அப்பா நான் கிருபையில இருக்கணும், நோவாத எனக்கு கிருபை தாங்க கேட்கிறோம். அந்த கிருபை அவர் மேல இருந்தது. ஆமென். கர்த்தருடைய என்னெல்லாம் பார்த்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வளர்தல், பலன் கொள்ளுதல், நிறைதல், கிருபை, இந்த நாளும் ஒரு ஆத்துமாவுக்குள்ள இருந்துருச்சு. அது பிள்ளையும் இந்த திருச்சபைக்கு வந்த பிள்ளையும் ஒரு ஆத்துமாவுக்குள்ள இருந்துருச்சு அப்படின்னா அவங்க இயேசு கிறிஸ்து மாதிரி அவங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்வாங்க. அதனால இதை கேட்டு நம்ம இன்னைக்கு ஜெபிக்க போறோம். ஜெபிக்கலாமா? ஆண்டவருடைய கிருபையினால அந்த நாளுக்காக நன்றி. நல்ல வார்த்தைகளை தியானிக்க எங்களுக்கு கிருபை தந்திருக்கீங்க. இந்த விஷயத்தை தாங்கப்பா. நாங்க ஆவியில பலன் கொள்ளணும், நல்லா வளரணும், ஞானத்தில் நிறையணும். உங்க கிருபை எங்க மேல வேணும். இதை எங்களுக்கு தந்து இதை கேட்க கேட்க போகிற தந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரர்களே, கிறிஸ்தவ வாழ்த்துக்கள். வாக்கு கொடுத்து ஏமாற்றுகிறார்கள். அழைத்து வாசிக்க முடியவில்லை. படுக்கை, சோர்வு, உளைச்சல், பாரம் யாருக்கும் தெரியாமல் தோல்வி, ஜெபத்துடனும் ஸ்தோத்திரத்தோடும் கர்த்தர் கொடுக்கும் வரை காத்திருங்கள். அவசரப்பட வேண்டாம். நல்லதை கொடுப்பார், சரியானதை கொடுப்பார். சில நேரங்களில் சில இடத்திலிருந்து உங்களை பிரித்து எடுத்து அதைவிட உயர்ந்த இடத்தில் வைக்கப் போகிறார். விளங்க செய்வதற்கு போகிறார். ராஜாவாக்கினார். ஆசீர்வதிப்பாராக. Amen. God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு எழுதியிருக்கிற ஜீவ வார்த்தை 2 கொரிந்தியர் புஸ்தகம் 3வது அதிகாரம் 17வது வசனம். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் கர்த்தர் உங்களின் இறுக்கமான சூழ்நிலைகளை மாற்றி விடுவித்து ஆசீர்வதிக்கின்ற நாளை வாக்கு பண்ணியுள்ளார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல கடந்து போகும் சுதந்திரங்கள், பலங்கள், உரிமைகள் பறிக்கப்பட்டும் முடக்கப்பட்டும் காணப்படுகிறவர்களே, சத்துரு உங்களை ஒதுக்கும்படி நினைக்கின்ற எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவற்றில் இன்றைக்கு கர்த்தரின் வார்த்தை அவைகளை இல்லாமல் செய்கின்றது. சூழ்நிலைகளை மாற்றி விசாலமான இடங்களில் வாசம் பண்ணும்படி ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், விடுதலையை காண்பீர்கள். இன்றைக்கு நாம் எரேமியாவின் புஸ்தகம் 38வது அதிகாரத்தை 6வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, எரேமியாவை சிறைப்பிடித்து தண்ணீர் இல்லாத துறவிலே சிறையிலே கயிறுகளினால் கட்டி அமிழ்த்தி விட்டனர் என்றும், அப்பொழுது அங்குள்ள பிரதானி ராஜாவிடம் கேட்கிறார். ராஜாவும் தீர்க்கதரிசி சாகாததற்கு முன்னே விரைவாய் சென்று தூக்கிவிடு என்று கட்டளையிடுவதை வாசித்தருகின்றோம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அமிழ்ந்து போகத்தக்கதாக இருக்கிறது. குடும்ப பிரச்சனைகள், யாரிடம் உதவி இன்றைக்கு ஆவியானவர் வாய்ப்புகளை ஆசீர்வதிக்கின்றார். இரண்டாவதாக புஸ்தகம் 39வது அதிகாரம் 10வது வசனத்தை நாம் வாசிக்கையில், அங்கே காவல் சேனாதிபதியாகிய நெபுசராதான் ஒன்றுமில்லாத ஏழைகளில் சிலரை தேசத்திலே வைத்து அவர்களுக்கு அந்நாளிலே திராட்சை தோட்டங்களையும் வயல் நிலங்களையும் கொடுத்தான் என்று வாசித்தருகின்றோம். கருமையானவர்களே, இன்றைக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சந்தோஷம், சமாதானம், ஐக்கியம், எதிர்கால ஆசீர்வாதம், கையின் பிரயாசங்கள் என்று எல்லாவற்றிலும் காணும்படி செய்து ஆசீர்வதிக்கின்றார். மூன்றாவதாக எரேமியாவின் புஸ்தகம் 39வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கையில் அங்கே, உன்னை தப்புவிப்பேன், உன்னை மனுஷன் கையிலே ஒப்புக்கொடுக்கப்படுவதில்லை, உன்னை நிச்சயம் என்றும் வாசிக்கின்றோம். சூழ்நிலைகள் கூட கடக்க முடியாத கர்த்தரை நோக்கி ஏழைக்கு பலனும், நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும், பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் தேவனுக்கு ஒதுங்கும் சூழ்நிலைகளுக்கும் ஆசீர்வதிப்பார். அதோடு மட்டுமல்லாமல் எரேமியாவின் புஸ்தகம் 40வது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே, இதோ தேசமெல்லாம் முன்பாக இருக்கிறது, செவ்வையுமாக காண்கிறது, அவ்விடத்துக்கு வழிச்செலவையும் சந்திக்கப்பட்டும் வெகுமதிகளை கொடுப்பதையும் மனநோக்கங்களை நிறைவேற்றியும் ஆசீர்வதிக்கின்றார். எனக்கருமையானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் கடந்து போகின்ற சூழ்நிலைகளில் ஆவியானவர் விசேஷமாய் இடைப்பட்டும் நீங்கள் ஆசீர்வதிக்கின்றார். கர்த்தரை விசுவாசியுங்கள், நன்மைகளை காண்பீர்கள். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆமென். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் யாரையும் அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை விட்டுக் கொடுத்து விசுவாசியுங்கள். உங்கள் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
என் அன்பு உள்ளங்களை நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் 16ஆம் தேதி 10வது மாசம் 2025ஆம் ஆண்டு என் ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் மீண்டுமாய் வாழ்த்துவதில் சந்திப்பதில் மிகவும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் வேத தியானத்தில் எடுத்துக்கொண்ட பகுதி ஆதியாகமம் 22வது அதிகாரம் 17வது வசனம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை இந்த நாட்களில் பாருங்கள். இந்த நாட்களில் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்று உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லி நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிற காரியம், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்து கொள்ளுவார்கள் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காரியத்தை தேவன் எப்படியாக சொல்லுகிறார் என்றால், இந்த வேத பகுதியில பாருங்கள், ஆபிரகாம் தேவனோடு உடன்படிக்கை செய்கிறதை பார்க்கிறோம். மலையிலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே பாருங்கள், ஆபிரகாம் தன்னுடைய புத்திரன் என்றும் சுதன் என்றும் பாராமல் அவனை கொண்டு வந்த இந்த நாட்களிலே அங்கே தேவனுடைய சன்னிதானத்திலே தேவனுடைய பலிபீடத்திலே படைத்த இந்த நாட்களிலே பலியிடும்படியாக செயல்படுகிற வேளையிலே தேவன் ஆபிரகாமோடு இந்த நாட்களில் ஒரு உடன்படிக்கை செய்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே நாங்கள் தேவனோடு உடன்படிக்கை செய்ய வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்திலே எங்களை முதலாவது நாட்களிலே நாங்கள் அவருடைய பலிபீடத்திலே எங்களை படைக்க வேண்டும். எங்களுக்குள்ளே இருக்கிற சுயம், எங்களுக்குள்ளே இருக்கிற மாம்சத்தின் கிரியைகள், எங்களுக்குள்ளே இருக்கிற விடாத காரியங்கள் எல்லாம், விட முடியாத காரியங்கள் எல்லாம் தேவனுடைய சமூகத்திலே நாங்கள் வைத்து அவைகளை விட்டுவிடுகிற வேளையிலேயே தேவன் நம்மோடு கூட இன்றைக்கு ஒரு உடன்படிக்கை செய்ய தேவன் வல்லவராக இருக்கிறார் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே ஆபிரகாமோடு தேவன் வார்த்தையினால் இந்த நாட்களில் உடன்படிக்கை செய்கிறார். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆனால் இன்றைக்கு நம்மோடு தேவன் செய்திருக்கிற ஒரு உடன்படிக்கை, ஒரு மகத்துவமான உடன்படிக்கை, கல்வாரியிலே கல்வாரி ரத்தத்தினால் இந்த நாட்களில் ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறார் என்று சொல்லி நாட்களை பார்க்கிறோம். ரத்தம் என்றால் எதை குறிக்கிறது? ஒரு மனுஷனுடைய அல்லது இந்த நாட்களிலே மிருகங்களாக இருந்தாலும் இதனுடைய உயிரை இந்த நாட்களில் அந்த இடத்திலே குறிக்கிறதை பார்க்கிறோம். அப்படியானால் நம்முடைய ஜீவனோடு தேவன் தன்னுடைய ஜீவனை கொடுத்து அந்த ஜீவன் மூலமாக இந்த நாட்களில் ஒரு புதிய உடன்படிக்கை இந்த நாட்களே தனக்கும் நமக்குள்ளே இந்த நாட்களிலே செய்து வைத்திருக்கிறதை இன்றைக்கு நாங்கள் இந்த வார்த்தை ஊடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு பேப்பர்னால் உடன்படிக்கை செய்வது அல்லது வார்த்தையினால் உடன்படிக்கை செய்கிறது அல்ல இந்த நாட்களில் ஏதாவது ஒரு காரியத்தின் மூலமாய் உடன்படிக்கை செய்கிறதெல்லாம் சாதாரண காரியம். ஆனால் ஒரு ஜீவனிலே ஜீவனை கொடுத்து அந்த ஜீவன் மூலமாக இந்த நாட்களில் அந்த ஜீவனுக்குள்ளே ஒரு உடன்படிக்கை வைக்கிறது என்றால் எவ்வளவு ஒரு மகத்துவமான காரியமாக அந்த வார்த்தை இருக்கிறதை இங்கே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், ஒருவரும் செய்ய முடியாத உடன்படிக்கையை தேவன் இன்றைக்கு நம்ம நாட்களில் செய்திருக்கிறார். அதை சாயலாகத்தான் இங்கே ஆபிரகாமுக்கு இந்த நாட்களிலே செய்து முடிக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அங்கே பாருங்கள், இந்த நாட்களிலே ஆபிரகாம் அந்த உடன்படிக்கையின் நிமித்தம் இந்த நாட்களிலே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்னவென்றால், ஜெகோவா ஜீரே என்று சொல்லி அவருக்கு ஒரு பேரை இந்த நாட்களிலே கொடுக்கிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தங்களை கேட்க போற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஜெகோவா ஜாயிர் இந்த நாட்களிலே வந்து இந்த நாட்களிலே அந்த காரியங்களை இந்த நாட்களிலே பார்த்துக் கொள்ளுவார். உங்களுடைய தேவத்தை காத்துக் கொள்வார். ஒரு தேவர்களை பார்த்துக் கொள்வார். உங்களுடைய சந்ததி சந்தானத்துடைய தேவர்களை பார்த்துக் கொள்வார். ஏனென்றால் தேவன் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்படியானால் முதலாவது நாங்கள் தேவனுடைய சமூகத்திலே நம்மை இந்த நாட்களிலே அர்ப்பணிக்க வேண்டும். இதயத்தோடும் இந்த நாட்களிலே நாங்கள் அவரிடத்திலே அர்ப்பணிக்கிற வேளையிலே கர்த்தர் இந்த நாட்களிலே சாதாரணமாக எழுத்தினால் அல்ல அல்லது பேச்சினால் அல்ல இந்த நாட்களிலே உடன்படிக்கை செய்கிறவர். அவர் நம்முடைய ஜீவனிலே இந்த நாட்களிலே நம்ம இந்த நாட்களிலே ஒரு ஜீவ உடன்படிக்கை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இரத்தத்தினாலே ஒரு ஜீவன் உடன்படிக்கை செய்த இந்த நாட்களிலே தேவன் தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வல்லவராயிருக்கிறார். இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், உங்களுடைய சமூகத்திலே அர்ப்பணியுங்கள். அப்பொழுது தேவன் தன்னுடைய உடன்படிக்கை உங்களுக்கு செய்து முடிப்பார். கர்த்தருக்கு மகிமையும் கனமும் துதியும் புகழும் உண்டாவதாக. இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலும் ஒவ்வொரு குடும்பங்கள் மத்தியிலும் ஜீவ உடன்படிக்கை உண்டாவதாக. ஆமென், ஆமென்.